ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நம்ம சிவன் ராத்திரிக்கு வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு பூஜை இது வந்து நந்தி தேவர் கும்பிட்டுக்கோங்க. விளக்கு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். நாங்கள் விளக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். அம்மனுக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு அபிஷேகம். ஃபஸ்ட்டு பூஜை பார்த்துருக்கோம். பயங்கர கும்பலாக இருக்குங்க பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. ஐயாவை பார்க்கணுன்னா சும்மாவா? இங்கே பாருங்கள், ஜெகஜோதியாக திருவிழா தான் இன்னைக்கு. எல்லாம் சமையல்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்கள், சமையல் புளி சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு ஃபஸ்ட்டு பூஜைக்கு. நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி கண்டிப்பாக 4 கால பூஜையுமே அட்டன் பண்ணுங்கள். நம்மளால் முடியுதோ முடியலையோ கண்டிப்பாக இன்றைக்கி அட்டன் பண்ணுங்கள். ஆனால் 12 மணிக்கு வரும் இல்லையா, அந்த பூஜையை கண்டிப்பாக அட்டன் பண்ணிடுங்க. இல்லை கோயிலுக்கு வர முடியாதவங்க வீட்டிலேருந்தே விளக்கேற்றி நம்ம ஐயா சிவனை மனசார வேண்டிக்கோங்க. கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கும்பாபிஷேகம் ஆக போகுது. இது எங்கே இருக்குன்னா திருச்சியில் நம்ம மார்க்கெட்டு பக்கத்தில் பூலோகர், அதாவது பூலோக சிவன் தான் இவர். இவர் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்காக இவர் வந்து கும்பிடுவாங்க நிறைய பேர். ஆனால் ரொம்ப சக்தியானவர். பாருங்கள் எவ்வளோ கும்பல் பாருங்கள். பாருங்கள், கோயில் நல்லா எடுத்து சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மக்கள் கும்பலாக பாருங்கள். பாருங்க பா, இன்னும் ஃபஸ்ட்டு பூஜையே முடியல, எல்லாமே மாற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மேலெல்லாம் அங்கே பாருங்க, சரியான கும்பல். நேரம் கும்பிட்டு போவோம். அங்கே பாருங்க, சிவாய நம சிவாய. இங்கே 7 சப்த கன்னிமார்கள் இருக்காங்க பாருங்க. நம்ம விநாயகர் நாகபரண விநாயகர் இவர். காசி விஸ்வநாதர்னு சொல்லுவோம் இல்லையா, சிவன் பாருங்க. நீங்கள் நல்ல தரிசனம் இன்னைக்கு உண்மையாலுமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பாருங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாம்பார் சாதம், அங்கே புளி சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கும்பலை பாருங்க, சரியான கும்பல் பாருங்க. எல்லாம் சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க, கும்பாபிஷேகத்துக்கு நான் சொல்கிறேன், வீடியோ போடுறேன், வாங்க எல்லாரும் கண்டிப்பாக.
Radhe, come. Radhe, come on.
பிரம்மர் பாருங்கள், இது வழியாக தான் தீர்த்தம்லாம் வரும். பாருங்கள், நந்திகேஸ்வரர் அழகாக இப்போ மரத்திலே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள் நந்திகேஸ்வரரை. துர்கை அம்மன் பாருங்கள். கோயில் நல்லா பெரிய கோயில். மேக்ஸிமம் மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்துடுவேன். இப்போ என்னால் வர முடிய மாட்டேங்குது. பக்கத்தில் தான் இருக்கோன்னு பேர், ஆனாலும் வர முடியல. நீங்களும் கண்டிப்பாக வந்து இவர் சிவனோட அருளை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நல்லதே செய்வார். எல்லோரும் நம்ம நல்லபடியாக இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம சிவனையா, நம்ம அப்பன் நம்ம எல்லாரையுமே நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு உங்களை சார்பாக நானும் வேண்டிக்கிறேன். எல்லோரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.